Mettur அணையில் காவிரி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மயிலாடுதுறை நகர் பகுதியில் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு காவிரி நீர் ஆற்றின் உள்ளே குப்பைகளை சுத்தம் செய்யும் பணி தீவிரம். களத்தில் இறங்கி சுத்தம் செய்ய நகரமன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணைக்கு வரும் உபரி நீர் அப்படியே வெளியேற்றப்படுகின்றது. அணையிலிருந்து 1 லட்சம் கன அடிக்கும் அதிகமான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று கல்லணையில் திறக்கப்படும் தண்ணீர் இன்னும் 4 தினங்களில் காவேரி கடலுடன் கலக்கும். கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆடிப்பெருக்கு தினத்திற்கு தண்ணீர் வர வசதியாக காவிரி ஆற்றின் உள்ளே உள்ள கட்டுமான பணிகள் தொடர்பான ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட நிலையில் மயிலாடுதுறை நகரின் எல்லை பகுதியான ரயில்வே கார்டன் பாலம் துவங்கி நகரின் சட்ரஸ் பகுதி வரை நகராட்சி பணியாளர்கள் கொண்டு ஆற்றின் உள்பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றும் பணி கடந்த 2 தினங்களாக நடைபெற்று வருகின்றது. இன்று மூன்றாவது தினமாக கூரைநாடு கிட்டப்பா பாலம் பகுதியில் 18ஆம் படித்துறையில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. நகர்மன்ற தலைவர் குண்டாமணி என்கின்ற செல்வராஜ், நகர்மன்ற உறுப்பினர்கள் சபா, சம்பத், இளங்கோ, செந்தில், சதீஷ்குமார், ஜனதா ரகு உள்ளிட்டோர் பங்கேற்று தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.